வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசுக்கு சொந்தமான அனைத்து குடியிருப்புகளும் திரும்ப பெறப்படும் ஜனாதிபதி. ராஜித தொடர்ந்தும் தலைமறைவு. ரணில் மேலும் சில நாட்கள் மருத்துவமனையில். செலன்ஸ்கியை புடின் சந்திக்க மாட்டார் என்றார். இனி விரிவான செய்திகள். பொது சொத்தை கொள்ளையிட்டு வீணாக்கும் அரசியல் கலாச்சாரம் முடிவுக்கு கொண்டுவரப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் அதற்காக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் ஒருபோதும் பின்வாங்கப்படாது எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தேசிய பிக்கு தின கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். மேலும் புதிய சட்டம் செப்டம்பரில் நிறைவேற்றப்பட்டவுடன் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஒதுக்கப்பட்ட அரசுக்கு சொந்தமான அனைத்து குடியிருப்புகளையும் அரசாங்கம் திரும்ப பெறும் என்றும் அவர் இதன்போது தெரிவித்தார். நாடு பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் போதும் முன்னாள் தலைவர்களுக்கு ஆடம்பர அரசு குடியிருப்புகளை வழங்குவது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றும் அவர் மேலும் கூறினார். அத்துடன் சட்டம் அனைத்து குடிமக்கள் மீதும் சமமாக அமுல்படுத்தப்படும் எனவும் ஊழல் குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்டவர்கள் அவர்களின் பதவி அல்லது செல்வாக்கு எதுவாக இருந்தாலும் கடுமையான தண்டனையை எதிர்கொள்வார்கள் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கைது செய்யப்படுவதை தவிர்த்து வரும் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவின் சொத்துக்களை பறிமுதல் செய்ய உத்தரவிடக் கோரி கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளது. கொழும்பு தலைமை நீதவானிடம் இன்று குறித்த மனுவை தாக்கல் செய்த கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு ராஜித சேனாரத்னவின் பேரில் பதிவு செய்யப்பட்ட ரூபா 30 மில்லியன் மதிப்புள்ள சொத்துக்களை பறிமுதல் செய்ய கோரியுள்ளது. இதன்படி குறித்த மனு இன்று கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. முன்னதாக கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு முன்வைத்த சமர்ப்பிப்புகளுக்கு தொடர்ந்து கொழும்பு நீதவான் நீதிமன்றம் ராஜித சேனாரத்னவை கைது செய்ய பிடியாணை பிறப்பித்தது. இந்த நிலையில் அவர் தலைமறைவாகி உள்ளதுடன் அவர் தொலைபேசி இணைப்புகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் அவர் வேண்டுமென்றே கைது செய்வதை தவிர்த்து வருவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேலும் சில நாட்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகம் இதனை தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கியை ரஷ்ய ஜனாதிபதி புடின் சந்திக்க மாட்டார் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். செலன்ஸ்கியின் மீது புடினுக்கு விருப்பமில்லை என்பதால் இந்த சந்திப்புக்கு மறுத்து வருவதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இருவரும் சந்திக்காவிட்டால் பின் விளைவுகள் பாரதூரமானதாக இருக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ள ட்ரம்ப் அந்த சூழ்நிலையில் தாம் மீண்டும் இந்த பிரச்சனையில் தலையிட வேண்டி ஏற்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன், ரஷ்யா ஆகிய நாடுகளுக்கு இடையில் நடந்து வரும் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முயற்சி செய்து வருகிறார். இதற்காக அவர் ரஷ்ய ஜனாதிபதி புடினுடன் போர் நிறுத்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தினார். எனினும் இந்த பேச்சுவார்த்தையில் எவ்வித இணக்கங்களும் எட்டப்படவில்லை. இந்த நிலையில் உக்ரைனில் அமைதி ஏற்படுவதை ஐரோப்பிய தலைவர்கள் தடுக்கின்றனர் என ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் குற்றம் சுமத்தியுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.